பிரித்தானியாவில் பாரிய வன்முறையில் ஈடுபட்ட இந்தியர்கள் மூவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டர்பி நகரில் நடைபெற்ற கபடி போட்டியின் போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் குற்றவாளிகளுக்கு நேற்று முன்தினம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அல்பஸ்டன் பகுதியில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியின் போது இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் பாரிய வன்முறையாக வெடித்துள்ளது. இதன்போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் கத்திகள் மற்றும் ஆயுதங்களோடு குழுக்கள் மோதிக்கொண்டதாகவும் போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இந்த மோதலில் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டுக்களை பூட்டா சிங், தமன்ஜித் சிங் மற்றும் ராஜ்விந்தர் தக்கார் சிங் ஆகியோர் மறுத்திருந்த போதிலும் டெர்பி கிரவுண்ட் நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணைகளின் முடிவில் அவர்கள் குற்றவாளிகளாக காணப்பட்டனர். முப்பத்தைந்து வயதான பூட்டா சிங் வன்முறையில் ஈடுபட்டமை மற்றும் ஆயுதங்களை வைத்திருந்தமைக்காக நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தைந்து வயதான தமன்ஜித் சிங் கத்தி போன்ற கூர்மையான ஆயுதங்களை வைத்திருந்தமை மற்றும் வன்முறையில் ஈடுபட்டமைக்காக மூன்று ஆண்டுகள் மற்றும் நான்கு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நாற்பத்தி இரண்டு வயதான ராஜ்விந்தர் தக்கார் சிங் வன்முறையில் ஈடுபட்டமை மற்றும் தாக்குதல் ஆயுதங்களை வைத்திருந்தமைக்காக மூன்று ஆண்டுகள் மற்றும் பத்து மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வன்முறை தற்செயலாக நிகழ்ந்ததல்ல என்றும் ஒரு குழுவினர் முன்கூட்டியே திட்டமிட்டு ஆயுதங்களுடன் போட்டி நடைபெறும் இடத்திற்கு சென்றுள்ளதாகவும் போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். ஒரு சமூக விளையாட்டு நிகழ்வை அபாயகரமான இடமாக மாற்றிய இந்த செயல் பாரதூரமானது என போலீஸ் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இந்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த ஏனைய இருவர் போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் ஜூரிகள் சபையினால் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.